நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய இருபால் ஆசிரியர் பெருந்தகையர்களே, இந்த பட்டிமண்டபத்திலே ஆர்வத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கின்ற நஞ்சு கலவாத பிஞ்சு உள்ளங்களோடு இருக்கின்ற பாசத்திற்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் பட்டிமன்றத்தின் சார்பாக இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செங்காடு அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலே இது குறித்து பட்டிமண்டபம் நடத்தினார்கள். இதிலிருந்து மாணவர்கள் என்ன பேசினார்கள், அந்த பேசப்பட்ட மாணவர்களிலிருந்து அந்த கருத்துக்களை அந்த மாணவர்கள் எவ்வாறு உள்வாங்கினார்கள், அதை உள்வாங்கியதில் அந்த மாணவர்கள் திருந்தினார்களா அல்லது அந்த பெற்றோர்களை திருந்த செய்தார்களா, இதுதான் இதனுடைய வெற்றி. அந்த அளவிலே முன்னதாக அறிமுகப்படுத்திய போது பேசிய நம்முடைய தமிழாசிரியர் சொன்னது போன்று இன்றைய சூழ்நிலையில் மது பழக்கமானது, போதை பழக்கமானது, இது பொதுவானது, மது மட்டுமல்ல போதை பழக்கமானது ஒரு குடும்பத்திலே ஒரு மனிதனுடைய உடல் நலத்தை கெடுக்கிறதா அல்லது குடும்ப நலத்தை கெடுக்கிறதா, இதுதான் தலைப்பு. இந்த உடல் நலத்தை கெடுக்கிறது என்று பேசுவதற்கு ஒரு அணியும், இல்லை இல்லை உறவு நலத்தை கெடுக்கிறது. உறவு என்று சொன்னால் நாம் வாழுகின்ற குடும்பம், உடல் நலம் பாதிக்கப்படுகிறது, உடல் நலம் பாதிக்கப்படுகிறது என்ற தலைப்பிலே பேச வருகிறார்.
அவையில் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போதை பழக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படுவது உடல் நலமே என்ற கருத்தை தெரிவிக்க இங்கு வந்துள்ளேன். அனைத்து இடங்களிலும் நம்மால் ஒரு வாசகத்தை காண முடியும். குடி குடியை கெடுக்கும், குடி குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் என்பதே ஆகும். குடிப்பழக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படுவது உடல் நலமே ஆகும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பார்கள். அத்தகைய சுவர் போன்ற நம்முடைய உடலை குடிப்பழக்கத்தினால் நாம் அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதே நிதர்சனமான உண்மையாகும். பள்ளி மாணவர்கள், பாமர விவசாயிகள், பெண்கள் என அனைத்து தரப்பும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதை நம்மால் காண முடிகிறது. மதுவை மறப்போம், மகிழ்ச்சியாய் நம் வாழ்வை வாழ்வோம்.
சிறிய காணும் அருமை மாத்திட்டாங்க பாரு. நான் ஒரு ரைமிங்ல சொன்னேன், அதாவது அன்பு மாணவர்கள். அடுத்ததாக நம்முடைய குடும்ப நலம் பாதிக்கப்படுகிறது என்று இப்பொழுது பனிரெண்டாம் வகுப்பு கணித பிரிவை சார்ந்த தர்ஷினி அவர்கள் பேச வருகிறார்கள்.
இங்கு அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் இப்பட்டிமன்றத்திற்கு தீர்ப்பு வழங்க வந்திருக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு போதை பயன்பட்டால் அதிக பாதிக்கப்படுவது குடும்ப உறவு என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என்பார்கள் நடுவர் அவர்களே. வீட்டில் தந்தையை அன்போடு பார்க்க வேண்டிய குழந்தைகள் குடித்துவிட்டு வருவதால் கவலையோடும் பயத்தோடும் பார்க்கும் அவல நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவே நடுவர் அவர்களே, போதை பழக்கத்தால் நாம் உடல் நலத்தை விட குடும்ப உறவை அதிகமாக இழக்கிறோம் என்பது உண்மை. போதை பழக்கத்தால் திருமண உறவில் முறிவு ஏற்பட்டு நீதிமன்றம் செல்லும் அவலையை நம்மால் காண முடிகிறது. சமூக உறவுகளின் மதிப்பையும் இழக்கிறோம். அன்பால் நிறைந்திருக்க வேண்டிய குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள் மற்றும் கவலைகளால் நிறைந்திருப்பதை மாற்றிவிடுகிறது என்பது போதை பழக்கம். ஒருவன் குடித்துவிட்டு சாலையில் வாகனம் ஓட்டி வருகிறான். அங்கு செல்லும் ஆணையோ பெண்ணையோ இடித்து விடுகிறான். அவர்கள் உயிர் பாதிப்படுகிறது. உயிர் பாதிப்படுவதற்கு காரணம் என்ன? அவனுடைய கவன ஈர்ப்பு. கவன ஈர்ப்பிற்கான காரணம் போதை பழக்கம். போதை பழக்கம் அவ்வளவும் தீங்காகும். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு உண்மை சம்பவத்தை கூறுகின்றேன். ஒரு ஊரில் ஒரு குடும்பத்தில் பெற்றோர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை மற்றும் இரண்டு பெண் குழந்தைகளாகும். அவர்கள் மிகவும் ஏழை குடும்பமாகும். மிகவும் ஏழை என்றால் ஒருவேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்படும் குடும்பம் குடும்பமாகும். அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள். அந்த ஆணும் நன்றாக வளர்ந்து வருகிறான், பெண்களும் வளர்ந்து வருகிறார்கள். ஆனால் அந்த ஆண் மிகவும் போதை பழக்கத்திற்கு ஆளாகி விடுகிறான். அந்த இரண்டு பெண்களுக்கும் ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு நல்ல வரம் கிடைக்கின்றது. அந்த நல்ல வரமும் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. மறுநாள் திருமணமாகும். இன்று அந்த குடும்பத்தார்கள் அந்த மகனின் போதை பழக்கத்தை தெரிந்து கொள்கிறார்கள். நீ ஏன் இப்படி இருக்கின்றாய், உன் தங்கைகளை எப்படி நீ நன்றாக பார்த்திருப்பாய் என்று சொல்லிவிட்டு அக்குடும்பத்தினர்கள் அந்த வரத்தை எடுக்கவில்லை. ஆனால் அந்த அதில் இரண்டு பெண்களில் ஒரு பெண்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். பின்பு அவன் போய் மிகவும் சங்கடப்படுகிறான், அழுகிறான். முழுசாக நினைத்து விட்டது, முக்காடு எதற்கு, உயிரே சென்று விட்டது, அவன் ஏன் உட்கார்ந்து வருத்தப்பட வேண்டும்? ஆகவே நடுவர் அவர்களே, குடும்ப குடும்ப பழக்கத்தினால் அதிகம் இருப்பது உடல் நலத்தை விட அன்பே என்ற நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களே, அடிப்படையிலே ஒரு போதைப் பொருள் என்பது உடல் நலத்தை தான் பாதிக்கிறது என்று இந்த முடிவை, இந்த தீர்ப்பை சொல்லி இதுகாரம் கேட்டிருந்த ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களுக்கும் நான் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.